ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்குது ஒரு சூப்பரான 1 கிராம் கோல்டு ஆரம் தாங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனில் மேங்கோ மாடலில் வந்திருக்கு. மேங்கோ நல்ல அரும்பு மாதிரி அழகாக கெட்டியான டிசைன்லேயே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு சப்டியூட்டாக சூப்பரான ஒரு டாலர் மாதிரி வச்சு அழகான ரூபியும் ஏடிக்கல்லும் சேர்ந்து அழகான ஒரு டாலரோடு வந்திருக்கு பாருங்கள். நடுமத்தியில் ரூபி கல்லுங்க. இந்த ஆரம் நம்ம கடைக்கு ஒரு 8 பவுன் மதிப்பில் வந்திருக்கு. நல்ல வெயிட்டான பீஸ் தாங்க. சூப்பரான டிசைன் இது. நல்லா கத்தி மாதிரி அழகாக இருக்கும் அரும்பு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எந்த சேரீ கட்டியிருந்தாலும் இந்த ஆரம் போட்டாலே அவ்வளோ அழகாக நல்ல பாரிக்கமாக இருக்கும். இந்த ஆரம் நம்ம கடைக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் வந்திருக்கு. அசல் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. டாலரோட வெயிட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக வாங்க, குறைந்த விலையிலே வாங்கிக்கலாம். Thank you friends.